மீனாவுக்கும் முருகனுக்கும் என்ன தொடர்பு? பிஜேபியில் மீனா எல் முருகனுடைய ஃபங்க்ஷனில் கலந்து கொண்டது. நீங்கள் மீனாவும் கலா மாஸ்டர் நிற்கிறாங்க, பிரதமர் நிற்கிறாரு, முருகன் நிற்கிறாரு, முருகன் மனைவி. இந்த போட்டாவை யார் எடுக்க முடியும்? பிஜேபி ஆர்எஸ்எஸ் சேர்ந்த மிக முக்கிய. முருகனுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முருகனுடைய மனைவி நிற்கிறாங்க.
ஆமாம்.
இந்த பக்கம் கலா மாஸ்டர், மீனா, பிரதமர், அங்கே இருக்கக்கூடிய பூஜை செய்யக்கூடிய ஒரு அர்ச்சகர், இப்படி தான் இருக்காங்க. இந்த விழா இதில் மீனா கலந்து கொண்டது ஒரு பரபரப்பாக பார்க்கப்படுகிறதே தவிர, மீனாவை பொறுத்தவரை ஒரு திரைப்பட நடிகை.
ம்.
இன்றைக்கி இந்த பிரதமர் வருகிற பொழுது தமிழ்நாட்டின் பிரபலங்கள் கலந்து கொள்வது சிறப்பு. இதுக்காக அவரை கலந்து கொள்ள சொல்லியிருக்கலாம்.
ஓகே.
இப்போ மீனா பொறுத்த வரைக்கும் ஜவுளி கடை விளம்பரம், நகைக்கடை விளம்பரம், அதே போல தான் பிரதமர் கலந்து கொள்ளுகிற பொங்கல் விழாவில் அந்த அம்மாவுக்கு ஒரு நாள் கலந்து கொள்ளுகிற, சென்னையிலிருந்து டெல்லி, டெல்லியிலேருந்து சென்னை, அதே போல் கலா மாஸ்டருக்கு சென்னை டு டெல்லி, டெல்லி டு சென்னை தங்குவதற்கு ஒரு 5 நட்சத்திர ஓட்டல் அறை, அந்த அம்மாவுக்கான 10 லட்ச ரூபா பணம்.
ம். ம். ம்.
இதுதான் நாய்க்கடை.
ஓகே.
நீங்கள் welcome girls, வரவேற்பாளர்கள், பிரபலமான மாடல்ஸாக நிறுத்தி வைப்பாங்க.
ம். ஆமாம்.
நீங்கள் ஈழத்தமிழ அதிகபட்சம் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய நடிகைகள் அவங்களுடைய கௌரவத்துக்கு தகுந்த மாதிரி ரம்பா, மீனா, தமன்னா, திரிஷா இவர்களுக்கெல்லாம் நீங்கள் அங்கே 25 லட்ச ரூபா இவர்களுக்கான ஊதியம்.
ஓகே.
அதே போல் அங்கே 5 நட்சத்திர விடுதியில் அறை, சுற்றி பார்ப்பதற்கு ஒரு BMW car, ஒரு டிரைவரோட பேக்கெட் மணி ஒரு இப்போ 25 லட்ச ரூபானா அந்த ஊர் காசுக்கு 25,000 பவுண்ட்ஸ் லண்டனில் 25,000 பவுண்ட்ஸு.
ம். ஓகே. சகல வசதிகள் செஞ்சு கொடுத்து. ம். ம்.
இதை வந்து இவர்களுக்கான ஊதியம். இதெல்லாம் காரு, ஸ்டார் ஹோட்டலு, கிஃப்ட்டு, அவங்க ஷாப்பிங் பண்ணுறதுக்கு ஒரு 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 குறைந்தது ஒரு 5,000 பவுண்ட்ஸாக கொடுப்பாங்க, 5 லட்ச ரூபா கொடுப்பாங்க.
ஓகே. வேண்டியதை வாங்கிக்கங்கன்னு தனியாக பணம்.
ஆமாம் ஆமாம், ஷாப்பிங் பண்ணுவாங்கல்ல.
ஆமாம்.
இதெல்லாமே அவர்களுக்கான பட்ஜெட்.
அதாவது இங்கே அவங்க திரைப்படம் நடிக்கிறாங்க, வருவாய் இருக்குது, வசதி வாய்ப்பாக இருக்காங்க.
ஆ ஆ ம்
நம்ம ஏன் போய் welcome கேர்ள்ஸாக நிற்கணும் இந்த மாதிரி?
இருக்கக்கூடிய அத்துணை நடிகர் நடிகர் ரஜினி உட்பட அத்தனை பேர் அவருடைய பிறந்தநாள் விழாவில் கலந்துக்குவாங்க.
ஓகே.
பிறந்தநாள் விழா என்பது இப்போ நம்ம ஊர் காசுக்கு குறைந்தது கோடி ரூபாயில் அந்த ஃபங்க்ஷன் நடக்கும்.
ம்.
இங்கேருந்து போகிற உச்சபட்ச நடிகர்கள் பூராமே நீங்கள் சாதாரண லாட்ஜ் தான் தங்க மாட்டாங்க, எல்லாம் ஸ்டார் ஹோட்டல் தான்.
ஆமாம். எல்லாருமே போகிறாங்க,
ரஜினி, கமல், விஷால், விஜய், அஜித், நடிகை தமன்னா, கிமன்னா, த்ரிஷா, முன்னணி நடிகைகள் பூரா எல்லாம் லண்டனில் மூணு நாள் கொண்டாட்டம்.
எல்லாருமே இருப்பாங்க. ஓகே.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அண்மையில் ஒரு செய்தி பரவலாக நிறைய பேசப்பட்டது. இது என்னென்னா, l முருகன் வீட்டு அது விசேஷம் என்னென்னா, பொங்கல் செலிப்ரேஷனில் மீனா அவர்கள் இருக்காங்க. ஏற்கனவே இவங்க ரொம்ப பரிச்சயமாக மீனாவும் எல் முருகனும் ஏன் எதனால் இவங்க அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க சார்?
இல்லை, மீனாவோடு டான்ஸ் மாஸ்டர் கலாவும் இருக்கிற புகைப்படம் தான் இருக்குது.
ஆமாம்.
பொங்கல் விழா, தமிழர் கலாச்சார விழா பொங்கல்.
ம்
அமைச்சர் l முருகன் ஒரு தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு தமிழர்.
ம்
இப்போ இந்த தமிழர் விழாவில், பொங்கல் விழாவில் பிரதமர் மோடி கலந்து கொள்கிறார். இப்படி மோடி கலந்து கொள்ளுகிற பொழுது நீங்கள் குறைந்தது 100 பேருக்கு குறையாமல், அமைச்சருடைய பங்களா குறைந்தது 100 பேர் எந்த விழாவாக இருந்தாலும், நீங்கள் எம்பி விட எம்பி குவார்ட்டர்ஸ்லேயே 100 பேர் இருக்கலாம்.
ம் ஆமாம்.
அமைச்சர் பங்களானா டெல்லியில் ஒரு 500 பேர் இருக்கலாம்.
ஓகே.
அவ்வளோ பெரிய பங்களா தான்.
அமைச்சருங்களுக்கு கொடுக்கறது.
ஆமாம் ஆமாம். அப்போது இதில் பொங்கல் விழா பிரதமர் கலந்து கொள்கிறார் என்றால் யார் யார் கலந்து கொள்கிறார்கள் என்கின்ற அந்த லிஸ்ட்டு பிரதமர் அலுவலகத்துக்கு அந்த லிஸ்ட்டு போயிடும்.
ம்
இதில் மீனா, கலா மட்டும் இல்லை, குஷ்புவும் கலந்து கொண்டு இருக்கிறார்.
ஓகே.
குஷ்புவும் கலந்துட்டு இருக்காரு.
கலந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் அந்த படம் வரல.
அவங்க பாஜகவில் இருக்காங்க. அப்போ மீனாவும் என்ன பாஜகவில் அவங்க எதுவும் உறுப்பினரே இல்லையே, கலாவும் மீனாவும்.
இல்லை இல்லை இல்லை. அப்போ மீனாவை பொறுத்தவரை ஒரு திரைப்பட நடிகை.
ம்
இன்றைக்கி இந்த பிரதமர் வருகிற பொழுது தமிழ்நாட்டின் பிரபலங்கள் கலந்து கொள்வது சிறப்பு. இதுக்காக அவரை கலந்து கொள்ள சொல்லியிருக்கலாம்.
ஓகே.
இப்போ மீனா பொறுத்த வரைக்கும் ஜவுளி கடை விளம்பரம், நகைக்கடை விளம்பரம், அதே போல தான் பிரதமர் கலந்து கொள்ளுகிற பொங்கல் விழாவில் அந்த அம்மாவுக்கு ஒரு நாள் கலந்து கொள்ளுகிற, சென்னையிலிருந்து டெல்லி, டெல்லியிலேருந்து சென்னை, அதே போல் கலா மாஸ்டருக்கு Chennai to Delhi, Delhi to Chennai தங்குவதற்கு ஒரு 5 நட்சத்திர ஓட்டல் அறை, அந்த அம்மாவுக்கான 10 லட்ச ரூபா பணம்.
ம் ம் ம்
இதுதான் நாய்க்கடை விளம்பரத்தில் நடிக்கிறதுக்கு, ஜவுளிக்கடை விளம்பரத்தில் நடிப்பதை போலத்தான் பிரதமர் கலந்து கொள்ளுகிற விழாவில் மீனா கலந்து கொண்டிருக்கிறார்.
ஓகே. அதுக்கும் பணம் வாங்கிட்டு தான் போவாங்க.
ஆமாம் ஆமாம். அவர் நடிகர் நடிகைகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பணம் வாங்காமல் எங்கேயும் கலந்துக்க மாட்டாங்க.
ம்
ஏன்னா அது அவர்களுக்கான தொழில். நீங்கள் முருகனுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முருகனுடைய மனைவி நிற்கிறாங்க.
ஆமாம்.
இந்த பக்கம் கலா மாஸ்டர், மீனா, பிரதமர், அங்கே இருக்கக்கூடிய பூஜை செய்யக்கூடிய ஒரு அர்ச்சகர், இப்படி தான் இருக்காங்க. இந்த விழா இதில் மீனா கலந்து கொண்டது ஒரு பரபரப்பாக பார்க்கப்படுகிறதே தவிர இதில் வேறு எந்த செய்தியும் இல்லை. அதாவது வசதி படைத்தவர்கள் வீடுகளில் நீங்கள் welcome girls, வரவேற்பாளர்கள், பிரபலமான மாடல்ஸாக நிறுத்தி வைப்பாங்க.
ம். ஆமாம்.
நீங்கள் ஈழத்தமிழ அதிகபட்சம் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய நடிகைகள் அவங்களுடைய கௌரவத்துக்கு தகுந்த மாதிரி ரம்பா, மீனா, தமன்னா, திரிஷா இவர்களுக்கெல்லாம் நீங்கள் அங்கே 25 லட்ச ரூபா இவர்களுக்கான ஊதியம்.
ஓகே. அதாவது முன்னணி நடிகைகளை ஒரு welcome கேர்ள்ஸாக நிற்க வச்சிருவாங்க.
welcome girls, அதாவது வரவேற்பாளராக நிறுத்தி வச்சுக்குவாங்க.
ஒரு 2 மணி நேரம் நிற்கிறதுக்கு 25 லட்சம்.
அவ்வளோதான். 25 லட்ச ரூபா மட்டும் இல்லை, இவர்கள் வந்து போகிறதுக்கு அதாவது பிஸ்னஸ் கிளாஸ் டிக்கெட், அதே போல் அங்கே 5 நட்சத்திர விடுதியில் அறை, சுற்றி பார்ப்பதற்கு ஒரு BMW car, ஒரு டிரைவரோட, அது பேக்கெட் மணி ஒரு இப்போ 25 லட்ச ரூபானா அந்த ஊர் காசுக்கு 25,000 பவுண்ட்ஸ் லண்டனில் 25,000 பவுண்ட்ஸு.
ம். ஓகே. ம். ஓகே. சகல வசதிகள் செஞ்சு கொடுத்து. ம். ம்.
இதை வந்து இவர்களுக்கான ஊதியம். இதெல்லாம் காரு, ஸ்டார் ஹோட்டலு, கிஃப்ட்டு, அவங்க ஷாப்பிங் பண்ணுறதுக்கு ஒரு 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 குறைந்தது ஒரு 5,000 பவுண்ட்ஸாக கொடுப்பாங்க, 5 லட்ச ரூபா கொடுப்பாங்க.
ஓகே. வேண்டியதை வாங்கிக்கங்கன்னு தனியாக பணம்.
ஆமாம் ஆமாம், ஷாப்பிங் பண்ணுவாங்கல்ல.
ஆமாம்.
இதெல்லாமே அவர்களுக்கான பட்ஜெட்.
அதாவது இங்கே அவங்க திரைப்படம் நடிக்கிறாங்க, வருவாய் இருக்குது, வசதி வாய்ப்பாக இருக்காங்க.
ஆ ஆ ம்
நம்ம ஏன் போய் welcome கேர்ள்ஸாக நிற்கணும், இந்த மாதிரியான விழாவுக்கு போய் ஏன் நிற்கணுன்ட்டு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்களா?
இல்லைங்க, அதுதான் அவர் தொழிலை, அதுதான் அவர்களுடைய தொழிலை.
ஓகே. தொழிலே அதுதான்.
அதான் இப்போ நீங்கள் இப்போ லண்டனில் பிரம்மாண்டமாக பார்க்கப்படுகிற நிகழ்ச்சி யாருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி தெரியுமா? நம்ம சுபாஸ்கரனுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி லண்டனில்.
ஓகே. லண்டனில்.
அவர் பெரிய திரைப்பட தயாரிப்பாளர்.
ஆமாம்.
திரைப்பட தயாரிப்பை எதுக்கு வர்றாரு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு தன்னுடைய அவருக்கு ஆப்பிரிக்கா நாடுகளில் தங்கச் சுரங்கம் இருக்குது, கோல்டு மைன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம ஊரில் இந்த குவாரி இருக்குல்ல, எது ஜல்லி குவாரி இருக்குது, செம்மண் சவுடு மண் குவாரி இருக்குது, மணல் குவாரி இருக்கிறதை போல் நீங்கள் லண்டனில் இருக்க சுபாஷ்கரனுக்கு என்ன குவாரி இருக்குது?
கோல்டு மைன். ஆமாம். ம். தங்க Gold mine.
கோல்டு மைன் இருக்குது.
Okay.
Gold mine இருக்குது. கோல்டு மைனில் நீங்கள் துபாயில் ஓப்பன் மார்க்கெட்டு, கோல்டு மார்க்கெட், இன்றைக்கி அவர் பெரிய மார்க்கெட் அது.
ஆமாம்.
அப்போது அவர் என்ன, அவருக்கு நீங்கள் அந்த திரைப்படத்துறைக்க குறைந்தது ஒரு 5,000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கார். 5,000 கோடி.
5000 கோடி.
ஒரு படம் எடுத்தாலே 500 கோடி ரூபா பட்ஜெட்டு.
ஆமாம்.
ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கும்போது இன்னொரு படம் எடுப்பார், இன்னொரு படம் எடுக்கும்போது இன்னொரு படம் எடுப்பார். ஆக 3 படங்கிறது 1,500 கோடி, 2,000 கோடி ரூபாங்கிறது அவர் சாதாரண பட்ஜெட்டு.
ம்.
அப்போ இவர் இவருடைய பிறந்த நாளில் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை உச்சபட்ச நடிகர் நடிகைகளும் அங்கே இருப்பாங்க.
அவர் லண்டனில் தான் அவர் பிறந்த நாளை கொண்டாடுவார்.
அவர் லண்டன் தான் பிறந்த நாள். அவர் ஒரு ஈழத்தமிழர், இலங்கை தமிழர்.
ம்.
சுபாஸ்கரன் என்பவர் இலங்கை தமிழர். ராஜபக்சேவுடைய பார்ட்னர் இருக்கிறாங்க.
தமிழர். ம்.
பிரபாகரனுடைய ஃபைனான்ஸை நிறையா அடிச்சுட்டு போயிட்டாருங்கிறாங்க. ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் யார் அவருடைய மேனேஜர் கேட்டிங்கன்னா பாமக GK மணியினுடைய மகன் தமிழ்குமரன் தான் இங்கே இருக்கக்கூடிய லைக்கா ப்ரொடக்ஷனுடைய CEO, தலைமை நிர்வாக அதிகாரி.
ம். ம். அதிகாரி.
அப்போது இங்கே இருக்கக்கூடிய அத்துணை நடிகர் நடிகர் ரஜினி உட்பட அத்தனை பேர் அவருடைய பிறந்தநாள் விழாவில் கலந்துக்குவாங்க.
ஓகே.
பிறந்தநாள் விழா என்பது இப்போ நம்ம ஊர் காசுக்கு குறைந்தது கோடி ரூபாயில் அந்த ஃபங்க்ஷன் நடக்கும்.
ம்.
இங்கேருந்து போகிற உச்சபட்ச நடிகர்கள் பூராமே நீங்கள் சாதாரண லாட்ஜ் தான் தங்க மாட்டாங்க, எல்லாம் ஸ்டார் ஹோட்டல் தான்.
ஆமாம்.
இப்போ இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்கள் நடிகைகளும் நீங்கள் அங்கே வர அத்தனை பேரையும் பார்க்கலாம். நீங்கள் ஒரு நண்பர் சொன்னார், கமல் ஒரு சாயங்காலம் ஒரு நேரத்தில் ஃபோன் அடித்தாராம்.
ம்.
அவர் அப்போ தான் ஷாம்பைன் ஜானி வாக்கர் சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக உட்காந்துருந்தாராம். சுற்றி நண்பர்கள்லாம் உட்காந்துருக்காங்க.
ஓகே.
அப்போது கமல் அடித்தாராம். கமல் அடித்து, நான் என்னுடைய படத்துக்கு ஒரு 30 கோடி ரூபா பணம் தேவைப்படுது அப்படின்னு.
ம்.
அப்போது அவருடைய பிஏ பேசிட்டு என்ன சொல்லுங்கன்னு கேட்குறாரு. யார்? சுபாஸ்கரன்.
ம்.
கமல் சொல்கிறார், எனக்கு 30 கோடி ரூபா நிதி தேவைப்படுது, படம் ரிலீஸ் ஆனோடனையும் கொடுத்துட்றேன்னு. என்னன்னு கேட்டுட்டு அந்த ஃபோனை வாங்குறாரு. யார்?
சுபாஸ்கர்.
சுபாஸ்கரன். நான் கமல் பேசுகிறேன் அண்ணா, சொல்லுங்கள், எனக்கு கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு, எனக்கு 30 கோடி ரூபா வேணும்.
ம்.
ஏன்னா அது நான் மேனேஜர் சொல்லிடுறேன், வாங்கிங்க.
ம்.
3 நிமிஷத்தில் 30 கோடி ரூபா டீலிங் முடிஞ்சுது. 3 செகண்டு தான்.
டீலிங் முடிஞ்சு. இப்போ நம்ம நண்பர்கள்கிட்ட ஒரு 30 ரூபா ஜிபே பண்ணுற மாதிரி
ஒரு 3000 ரூபா கேட்குற மாதிரி 30 கோடி ரூபா
ஒரு 3 நிமிஷத்தில் அமுச்சு விட்றாரு.
3 நிமிஷத்தில் முடிஞ்சது.
ம்.
அப்போது விஷால ஒரு 100 கோடி ரூபா கொடுக்கணும். இப்போ வழக்கு கோர்ட்டில் நிற்கிது பார்த்தீங்களா?
ஆமாம்.
கோர்ட்டில் நிற்கிது. அப்போது விஷால் கோர்ட்டில் ஏறி அந்த கண்ணாடியெல்லாம் போட்டு நீதிபதி, அந்த அம்மா உயர் நீதிமன்ற நீதிபதி, அந்த அம்மா பாஸ் நான் வாங்கின உண்மைதான் பாஸ்.
ம்.
யார்கிட்ட சொல்கிறாரு?
நீதிபதி ஹைகோர்ட்டு.
ஹைகோர்ட்டில். ஹைகோர்ட்டு சொல்லுது, பாஸ் ஈஸெல்லாம் சினிமா ஷூட்டிங்கில் வச்சுக்கணும், இது கோர்ட்,
ம்.
நீதிமன்றம். நீதிமன்றத்தில் எப்படி நடக்கணும்னு தெரியுமா? சினிமா ஷூட்டிங் தான் உங்கள் வாழ்க்கை இல்லையா? நிஜ வாழ்க்கையே தெரியாது. என்ன நான் பாஸ், ஒரு நீதிபதி பார்த்து பாஸ்ன்னு சொல்லலாமா? பேசாமல் நிற்கிறார் எங்கே கூண்டில்.
ம்.
இதுதான் சினிமாக்காரன் லாங்குவேஜ்.
அதாவது மூத்த அதிகாரிகள் ஐஏஎஸ் அவங்களே வந்து நீதிபதி கிட்ட ஒரு ரொம்ப தன்மையாக தான் பேசுவாங்க, மரியாதையாக.
ஆமாம் ஆமாம்.
அந்த குறைஞ்சபட்ச நாகரிகம் கூட இல்லை.
இதுதான் சினிமாக்காரருடைய நாகரிகம். இதுதான் சுபாஸ்கரனுடைய பிறந்தநாள் விழாவில் கோடம்பாக்கம் மட்டும் இல்லை, கோடம்பாக்கம், ஹைதராபாத்து, பெங்களூரு, ஒட்டுமொத்தமாக எங்கே இருக்கும்? லண்டனில் இருக்கும்.
தென்னிந்திய திரையுலகில் இவங்களும் மூத்த நடிகர்கள் சொல்கிறீங்க, ரஜினி உட்பட எல்லாருமே போகிறாங்க,
ஆமாம், எல்லாமே ரஜினி, கமல், விஷாலு, விஜய், அஜித், நடிகை தமன்னா, கிமன்னா, த்ரிஷா, இப்போ முன்னணி நடிகைகள் பூரா எல்லாம் லண்டனில் மூணு நாள் கொண்டாட்டம்.
எல்லாருமே இருப்பாங்க. ஓகே, அதற்கு அங்கே தேவையான அவங்களுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் மட்டும்தான் செய்யப்படுமா? அதற்கும் பணம் கொடுத்து கூப்பிடுவாரா?
இல்லை, அதுக்கு பணம் தான், அதுக்கும் பணம் தான்.
ஓகே, அதுக்கும் பணம். அதாவது ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்கே, பர்த்டே ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்கே பணம்.
ஆமாம் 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 ஆமாம். அவங்களுக்கு அதாங்க குறைந்தபட்சம் டிக்கெட்டு, கிஃப்ட்டு வவுச்சரு.
ம்.
இப்போ அம்பானி கூப்பிட்டாரு, எல்லாம் ஏன் போனாங்க?
ஆமாம்.
எல்லாத்துக்கும் வாட்சே டைமண்ட் வாட்ச் 1.5 கோடி ரூபா, எல்லாத்துக்கும் 2 கோடி ரூபா கிஃப்ட் வவுச்சர்.
ம்.
இப்போ நம்ம ஏதாவது ஃபங்க்ஷனில் பிஆர்ஓ கலந்துக்குவாங்கல்ல, போய் ரத்னா ஸ்டோரில் ஒரு 1000 ரூபாய்க்கு கிஃப்ட்டு வச்சு கொடுப்பாங்க. அங்கே போய் ஏதாவது பாத்திரம் பண்டம் வாங்கிக்கலாம், சட்டி பானை ஏதாவது பிளாஸ்டிக் பொருள் வாங்கிக்கலாம்.
ம். நம்மளுக்கு அவ்வளோதான்.
1000 ரூபா 2000 ரூபாய் கிஃப்ட்டு வச்சு கொடுப்பாங்க. அங்கே கொடுத்தா அவன் 2000 ரூபாய் பொருளை கொடுப்பான்.
ம்.
அதே போல் அவர்களுக்கு 25 லட்ச ரூபா கிஃப்ட் வவுச்சர்.
ம்.
அது அது இப்போ அதே கல்ச்சர் தான் பிஜேபியில் மீனா எல்முருகனுடைய ஃபங்க்ஷனில் கலந்து கொண்டது.
ஓகே, இந்த தகவலெல்லாம் கசிய விடுறது இந்த trichy surya சிவா.
Surya சிவா.
அவர் ஏன் திடீர்னு எல்லா விஷயங்களையும் பற்றி அடிக்கிறாரு? அவருக்கு ஒரு முரண்பாடு இருக்குது. இப்போது அண்ணாமலை மேலே மட்டும்தான் அவருக்கு ஒரு முரண்பாடு, ஆனால் எல்லாரையுமே தாக்குறாரு ஏன்?
இல்லை, என்ன காரணம்னா பிஜேபி அவரை ஏறக்குறைய 3 வருட காலமாக அவரை பயன்படுத்தி கொண்டது.
ம்.
அண்ணாமலையினுடைய கான்ட்ரவர்சி அரசியல் பூராமே பலிகடா சூர்யா தான்.
ம்.
சூர்யாவை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை யாரை யாரை எதிர்க்கணும்னு நினைக்கிறாரோ அந்த வேலையை யார்கிட்ட கொடுத்துருவார்?
சூர்யா.
சூர்யாட்ட கொடுத்துருவார். சூர்யா அத்தனை வேலைகளையும் அண்ணாமலைக்காக முழு மூச்சாக செஞ்சார்.
ம்.
முருகனை எதிர்க்கணுமா, காயத்ரி ரகுராம பிரச்சனை, குஷ்பு, கௌதமி, வானதி சீனிவாசன், இவர்
ம். தமிழிசை,
தமிழிசை, அமைப்பு செயலாளர்
கேசவ விநாயகன்.
கேச விநாயகம், இப்படி பல பேர் கமலாலய பக்கம் வருவதே மறந்துட்டான் அண்ணாமலை இருக்கிற பொழுது.
ம்.
நீங்கள் அண்ணாமலை மாநில தலைவர் ஆன பிறகு ஓபிஎஸ் முன்னாள் முதலமைச்சர் அதிமுகவில் அவருடைய இணை ஒரு நீங்கள் தனிச்சு நிற்கிறார்.
ம். ம்.
அப்போது பாஜக ஆதரவு கேட்டு வர்றாரு. எங்கே?
கமலாலயம்.
கமலாலயம் வர்றாரு. அப்படி கமலாலயம் வருகிற பொழுது நீங்கள் என்ன மரபுனா, ஜெயலலிதாவை ராமதாஸ் பார்க்க போவார். நாங்கள்லாம் பார்த்துருக்கேன்.
ம்.
ராமதாஸ் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு போயஸ் கார்டனுக்கு போகிறாருன்னா அந்த அம்மா இறங்கி எங்கே வந்துடும்? போர்ட்டிகோ வந்துடும்.
ஓகே.
யார? வயசில் மூத்தவர் ராமதாஸ்.
ஆமாம், ராமதாஸ் அவர்.
ஆனால் கட்சி மூத்த கட்சி முதலமைச்சர் ஜெயலலிதா தான்.
ம்.
என்ன பண்ண அந்த அம்மா போர்ட்டிகோக்கு வரும்.
இறங்கி வந்து. ம்.
ஆனால் அண்ணாமலை ஓபிஎஸ்ஸை வரவேற்க போர்ட்டிகோக்கு வரல.
ஓகே.
எங்கே உட்காந்துருக்காரு? கட்சி அலுவலகத்தில் உட்காந்துருக்கார்.
ம்.
இவர் தான் போய் போய் பார்க்குறாரு. பேசி முடிஞ்சுட்டு எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்குறாரு. ஒரு அப்போ தனியாக நின்னார்ல, திருப்பி இவர் கிளம்பி போகிறாரு.
ஆமாம்.
ஜெயலலிதா என்ன பண்ணோம்? மேலே போய் விருந்து கிருந்து நடக்கும், டீ காஃபி எல்லாம் முடிஞ்ச பிறகு வாசல் வரை வந்து காரில் ஏற்றி விடும்.
ம். ஓகே.
இதுதான் மரபு.
முதலமைச்சர்
ஆனால் ஓபிஎஸ் அவரே வந்தார், அவரே பேசுனா, அவரே கிளம்பி போகிறார். வாசலுக்கும் வரல, வாசலுக்கு வரவேற்கும் வரல, வழி அனுப்பவும் வரல.
வரல.
இதுதான் அண்ணாமலை. இதே கதை தான் சூர்யா. சூர்யாவை பயன்படுத்தி கொண்டதனுடைய விளைவு இப்போ நீங்கள் மீனாவும் கலா மாஸ்டரும் நிற்கிறாங்க, பிரதமர் நிற்கிறாரு, முருகன் நிற்கிறாரு, முருகன் மனைவி. இந்த போட்டாவை யார் எடுக்க முடியும்? பிஜேபி ஆர்எஸ்எஸ் சேர்ந்த மிக முக்கிய நபர்கள் மட்டும்தான் எடுக்க முடியும்.
ம்.
அவர்களை தவிர உள்ள யாரும் அனுமதிக்க மாட்டாங்க.
ம். ஆமாம்,
பிரதமர் கலந்துக்கிறாருன்னா அது அந்த புரோட்டோக்கால் எப்படி இருக்கும்? நீங்கள் இப்போ பட்டியல் போட்டு முக்கியமான நபர்களை மட்டும்தான் அனுமதிப்பாங்க.
அனுமதிப்பாங்க.
அதுக்குள்ளே ஃபோட்டோ எடுத்து நீங்கள் சூர்யாவுக்கு வருதுன்னா பிஜேபியில் ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்கவர் செஞ்சுருக்கணும், இல்லைன்னா ஆர்எஸ்எஸ்ல உயர்ந்த பொறுப்பில் இருக்கிற ஒருவர் செஞ்சுருக்கணும்.
ம். பொறுப்பில் இருக்கிற.
அவரை தவிர வேறு யாரும் செஞ்சுருக்க முடியாது. இதை மீனாவை மட்டும் படம் எடுத்து இதை செய்தியாக்கி மீனாவுக்கும் முருகனுக்கும் என்ன தொடர்பு?
ம்.
இதுதான் இப்போ பரபரப்பாக்கப்படும். எத்தனை பொங்கல் எப்போ? ஜனவரி 15, 16, 17 ஜனவரி போய் இப்போ எத்தனை மாதம் ஆச்சு?
7 மாதம்.
6 மாதம் 7 மாதம் ஆச்சு.
ம்.
7 மாதம் கழித்து இதை செய்தியாக்கி நீங்கள் முருகனுக்கு மீனாக்கு என்ன தொடர்பு? அரசியல் தொடர்பா, ஆன்மீக தொடர்பா, இல்லை என்ன தொடர்பு? இதை சர்ச்சையாக்குவதற்கு காரணம் யாருடைய விருப்பம்? அந்த போட்டா எடுத்தவருடைய விருப்பம்.
விருப்பம். ஓகே.
இதுக்கு சூர்யா பலிகடா.
ம்.
சூர்யா வழியாக சொல்றாரு. ஏன்னா எடுத்த நபர் சொல்ல முடியாது. ஆனால் ஆர்எஸ்எஸ்ல இருக்கார், பிஜேபியில் இருக்கார்.
ஆமாம்.
மீனாவை பொறுத்தவரை எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் சரி, நீங்கள் எல்லா திரிஷா உட்பட எல்லாருமே அவர்களுக்கு என்ன நடிப்புக்கு என்ன தொகையோ, ஒரு நாள் கால் சீட்டு என்ன தொகையோ அதை கொடுத்தால் அவர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு வருவாங்க.
ம்.
இது ஒரு யதார்த்தம் தான், இது ஒரு
ம். இதை தவறாக வேணும்ன்ட்டு தவறாக சித்தரித்து டிஃபேம் பண்ணுன்றதுக்காகவே இதை பண்ணியிருக்காங்க.
வேற ஒன்றும் இல்லை.
ம்.
நீங்கள் ஒரு நடிகை வந்து ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது ஒரு பெரிய விஷயம் இல்லையே. இப்போ சேலத்தில் நயன்தாரா போய் ஒரு ஜவுளி கடை திறப்பு விழாவுக்கு போச்சு, 5000 பேர் 10,000 பேர் கூடுனான்.
ம். ஆமாம்.
ஜவுளி கடை முதலாளியோட கெஸ்ட் ஹவுஸில் அந்த அம்மா விருந்து சாப்பிடுது.
ம்.
கெஸ்ட் ஹவுஸில் நகைக்கடை முதலாளி மனைவியும் இருக்குது, நயன்தாராவும் இருக்குது.
ம்.
இது ஒரு கெஸ்ட், அவ்வளோதான். ஏன்னா நகைக்கடைக்கு விளம்பரம் கிடைக்கும். அந்த அம்மா கண்டிப்பாக 10 லட்ச ரூபா சம்பளம் வாங்காமல் சேலம் போகாது.
ஆமாம். ம்.
கோயம்புத்தூர் ஃப்ளைட்டு, அங்கேருந்து காரு, BMW Benz car தான் அந்த அம்மா வரும்.
ம்.
அப்போ அதுக்கு 10 லட்ச ரூபா. நகைக்கடையில் ரிப்பன் வெட்டுவதற்கு அது 10 நிமிஷம் ஃபங்க்ஷனுக்கு 10 லட்ச ரூபா, 20 லட்ச ரூபா.
10 லட்ச ரூபா. அந்த நிகழ்ச்சிக்கு, அதாவது ஒரு கடத்திறப்புக்கு விழாக்கு போகிற மாதிரி ஒரு பிரதமர் ஒரு விழாவை செலிப்ரேட் பண்ணுறாரு, அங்கே போகிறாங்க, அவ்வளோதான் இது.
நீங்கள் இதை வந்து முருகன் விரும்பாமல் முருகனுடைய மனைவி விரும்பி தான் சொல்கிறாங்க.
ஓகே.
மீனாவும் குஷ்பு கலந்துக்கிறாங்க.
ம்.
குஷ்பு வரலைன்னா மீனாவை கலந்து வச்சுக்குவோம்.
அதாவது நடிகைகளை கூப்பிடணும், அது முருகன் அவர்களுடைய மனைவி வந்து இவங்கள சூஸ் பண்ணி அவங்கள கூப்பிடலாம் அப்படின்னு.
ஆ ஆ அந்தம்மா மீனா ஃபேனா சின்ன வயசுலேருந்து.
ஓகே. ம்.
l முருகன் மத்திய அமைச்சராவதற்கு முன்பிருந்து, முருகனை திருமணம் செய்து கொள்வதற்கு முன்பிருந்து, நீங்கள் சின்ன பொண்ணாக தான் நடிக்குது. ரஜினிக்கு மகளாக நடிச்சு, அப்புறம் ரஜினி காதலியாக நடிக்குது அந்தம்மா மீனா.
ஆமாம்.
இப்போ சின்ன பொண்ணாக நடிக்கிற காலத்திலேருந்து முருகனுடைய மனைவி மீனாவுடைய ஃபேனா.
ம்.
அதனால் மீனாவை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னா மீனா கலா மாஸ்டரோடு போகுது.
ஓகே.
இதுதான் நிகழ்ச்சிக்கான காரணமே தவிர, பிரதமர் வருகிற நிகழ்ச்சியில் மீனா ஃபோட்டோ வருதே, இது ஒன்றும் ரகசிய மீட்டிங் கிடையாது, அந்த புற மீட்டிங் கிடையாது, இந்த புற மீட்டிங் கிடையாது.
ம். ஆமாம்.
இது பிரதமர் கலந்து கொள்ளுகிற ஒரு பொங்கல் விழா. தமிழர் வீடுகளிலே நீங்கள் லண்டனில் தமிழர் வீடுகளில் நடக்கிற பொங்கலுக்கு குயினே வருவாங்க.
ஆமாம்.
அதே போல் கனடாவில் கனடியன் தமிழ் காங்கிரஸ் பெரிய பிரபலங்கள் வீட்டில் நடக்கிற பொங்கல் விழாவுக்கு ஜஸ்டின் ட்ரூடோ கனடா அதிபர் அவர் வருவார்.
ம். ஆமாம்.
உலகம் பூரா பிரான்ஸ் அதிபர் வருவார்.
ஆமாம்.
தமிழர்களை இப்போ அதே போல் இந்து பண்டிகை தீபாவளி நடந்தால் எல்லாரும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அதிபர்கள் பூரா வருவாங்க.
எல்லாரும் வாழ்த்து சொல்லுவாங்க.
இதுதான் மீனா முருகன் விஷயத்தில் நடந்தது.
ஓகே.
இதை இப்போ அண்ணாமலைக்கும் சூர்யாவுக்குமான சண்டை, அண்ணாமலைக்கும் பிஜேபியில் இருப்பவர்களுக்குமான சண்டை, அண்ணாமலைக்கும் RSS இருப்பவர்களுக்குமான சண்டை. இப்போ அண்ணாமலை கேரக்டர் காலியாகி போச்சு.
ஓகே. இப்போது இந்த திருச்சி சூர்யா சிவா, இந்த சூர்யா வந்து அவங்க தந்தை கூட சண்டை போட்டு பிரியறது ஒரு நியாயம். அவர் எடுத்த லைஃப் டைம் மிஸ்டேக்னா அந்த பிஜேபியில் சேர்ந்தது தானே சார்?
இல்லை, அது அவரே உணர்றாரு.
உணர்றாரு. இப்போ மறுபடியும் அவர் டிஎம்கேக்கு போகிற ஏதாச்சும் வாய்ப்பு இருக்குமா?
இல்லை இல்லை, அதிமுக போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு.
ஓகே.
அதில் என்ன இன்னொரு பெரிய விஷயம் நடந்துருச்சுன்னா, நல்ல கேள்வி கேட்டீங்க.
ம்.
அதிமுக போவதற்கு தயார், எடப்பாடி காத்துட்ருக்கார்.
ஓகே.
எங்கே சந்திக்கிறதுக்கு சந்திக்கிற ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
ம்.
இதை தெரிஞ்ச அண்ணாமலை என்ன பண்ணுறாரு? அதையும் கெடுக்கிறார்.
ஓ.
ஊரில் ஒரு கதை இருக்குது, நீ போகாத, உனக்கு பெரிய பதவி நான் டெல்லியில் வாங்கி தர்றேன்னு சொல்லி எடப்பாடியை காக்க வச்சு இனிமேல் இவர் அதிமுக போவதற்கான அத்தனை கதவுகளையும் அடைக்கிறார்.
ம்.
யார்? துரோகத்தில் அதான் பெரிய துரோகம்.
அண்ணாமலை
துரோகத்திலேயே நீங்கள் ஆகாதுன்னு கிளம்பிட்டாருங்க.
பெரிய துரோகம். ம்.
கிளம்பி அதிமுக பேசியாச்சு. எடப்பாடி வர சொல்லிட்டார்.
ம்.
வர சொன்ன பிறகு இவர் கூட சொல்ல, உனக்கு பெரிய பதவி நான் டெல்லியில் PL Santhosh மூலம் உனக்கு நான் தேசிய அளவு ஒரு பதவி வாங்கி தர்றேன்,
பேசிட்டேன், பதவி வாங்கி தரேன்னு சொல்லி.
நீ தயவுசெய்து எடப்பாடி சந்திக்காது. எடப்பாடி காத்திருந்து காத்திருந்து கவலையோடு போயிடுறார்.
ஓ.
இப்போ இவர் பதவி வாங்கி தரல, மீண்டும் எடப்பாடி தூது விட்டா எடப்பாடி வருத்தப்படுறார்.
ம்.
நான் உங்களுக்காக காத்திருந்தேன், நீங்கள் என்னை விட அதிகமாக நம்பினது யாரை?
அண்ணாமலை.
அண்ணாமலையை. அண்ணாமலை ஒரு சதிகாரர், சூழ்ச்சிக்காரர். நான் உங்களை அரவணைப்பதற்கு காத்திருந்த பொழுது நீங்கள் வராமல் மீண்டும் சதியிலே விழுந்துட்டீங்க, சகதியிலே விழுந்துட்டீங்க.
ம்.
இதுதான் இப்போ அண்ணாமலையால் அடைக்கப்பட்ட கதவு அதிமுகவில் இப்போ தட்டுனாலும் அது திறக்க மாட்டாங்க. ஏன்? என்ன காரணம்?
திறக்க மாட்டாங்க.
நீங்கள் ஒரு சூதுவாது தெரியாத ஒரு இளைஞன்.
ம்.
அரசியல்வாதி எப்படி இருப்பான்னு உங்களை தெரிஞ்சுக்க முடியலையே.
ஆமாம்.
அண்ணாமலை இவ்வளோ பட்டு நீங்கள் என்ன அது தவறு உணரலையே? அண்ணாமலை என்ன நம்புறீங்களா நீங்கள்?
ம்.
இல்லை, நான் டெலீட் பண்ணிட்டேன். நான் ஆனால் இதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். நீங்கள்
அந்த விரக்தியில தான் இவர் ரொம்ப ஆக்ரோஷமாக அடிக்கிறாரு.
அதாவது ஊரில் கிராமத்தில் ஒரு கதை சொல்லுவாங்க. ஊரில் ஊர் மக்களுக்கு பூரா தொல்லை கொடுத்துட்டே இருப்பான் ஒரு நபர். நீங்கள் முட்டை பிடிச்சு அடிச்சுட்டே இருப்பான்.
ம்.
ஊரில் இது நடக்குது, அது நடக்குது, வாய்க்கா வரப்பு, இவன் சட்டத்தை மீறுறான், இவன் கல் குடிக்கிறான், இவன் சாராயம் குடிக்கிறான், இது இந்த பொண்ணு ஓடி போச்சு, இது கள்ளக்காதல், இப்படின்னு பெட்டிஷன், முட்டை பெட்டிஷன். ஊரில் நல்லது பண்ணுறதாக வரலாறே இல்லை.
ம்.
கடைசியாக நோய், தீராத நோய், தீராத நோய், அவள் வைத்தியம் பார்த்து நோய் குணமாகலை, சாக போகிறார்.
ம்.
அப்போ சொல்கிறாங்க, நான் உங்களுக்கெல்லாம் பெரிய கெடுதல் பண்ணிட்டேன், யாருக்கும் நல்லது பண்ணல, எல்லா குடும்பத்துக்கும் கெடுதல் பண்ணியிருக்கேன். நான் அது தீராத நோய் எனக்கு. நான் மரணம் அடைஞ்ச பிறகு உங்கள் ஆசை தீர என்னை நான் இறந்து போன பிறகு அந்த புளிய மரத்தில் தொங்க விட்ருங்க என்னைய. ஒரு நாள் நான் இருக்கேன், அப்போ தான் என்னுடைய ஆன்மா சாந்தி அடையுங்கிறான்.
சாந்தி அடையும்.
என்னடா இவன் இப்படி சொல்கிறானே, அவ்வளோ பேருக்கு கெடுதல் பண்ணியிருக்கான்டா அந்த ஆள். அதனால் கடைசி காலத்தில் திருந்தருக்கு முயற்சி பண்ணுறான்.
ம். ம்.
சரி, அவன் ஆசையை நம்ம ஏன் விடணும்?
ம்.
இறந்து போன பிறகு தானே புளி மரத்தை தூக்கில் போட சொல்கிறான்.
ஆமா. ம்.
இது ஊரே சேர்ந்து ஒத்துக்கும். அதில் தான் வில்லங்கம் இருக்குமா, அதில் தான் உள்குத்து இருக்குமா?
அதை யோசிக்கவே இல்லை.
டேய், அது யோசிக்கவே இல்லை. ஊர் போனால் ஊர் என்ன நினைக்கிறான்?
ம்.
சரி பாவண்டா அவன், நான் இறுதி ஆசை, சரி சரி இறந்து போனவர் எடுத்துகிட்டு போகிற சுடுகாட்டுக்கு போகிறதுக்கு முந்தி கொஞ்ச நேரம் மரத்தில் தொங்க விட்டுருவேன் அப்படின்னு தொங்க விட்றாங்க.
இறுதி ஆசை. ம். ம்.
தொங்க விட்டால் போலீஸ் பூரா வந்துருச்சு.
<laughs> இறந்தும் கெடுதல் தான் செஞ்சிருக்கான்.
என்ன பண்ணியிருக்கான்? பெட்டிஷன் அடிச்சிருக்கான்.
ம்.
ஊரில் பூரா என்ன அச்சுறுத்துறானுங்க, என்ன புளிய மரத்தில் அடித்து தொங்க விடணும்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. என்ன நான் தயவுசெய்து நான் இறந்து போன பிறகு என்னை கண்காணிச்சிட்டே இருங்க. இவன் செத்து போனவர் ஊரில் தூக்கில் மரத்தை தொங்க விட்டோனையும் இப்போ போலீஸு ஏண்டா சாவருக்கு முந்தைய தொங்க விட்டீங்களாங்கிறான். அடா பாவி, உயிரோடு இருக்கும்போது தொந்தரவு பட்ட பெட்டிஷனை போட்டு தொந்தரவு பண்ண, இறந்த ஒரு ஊரே ஒன்று போலீஸை நிறுத்திட்டான். இப்போ அதே கதை தான். யார்? அண்ணாமலை.
அண்ணாமலை.
அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்காக நீங்கள் கடுமையாக அத்தனை பேர் கூட பகையை ஏற்படுத்தினாங்க சூர்யா.
ம்.
அத்தனை பேரும் யாரை குற்றம் சாட்டுறாங்க? அண்ணாமலை இல்லை, சூர்யாவை தான்.
சூர்யாவை.
அண்ணாமலை எதை செய்தாலும் சூர்யா செஞ்சார். இப்போ சூர்யாவுடைய நிலைமை நீங்கள் அதிமுகவில் அடைக்கலமாக இருந்தால் திருச்சியில் அவர் ஒரு அதிமுகவுடைய எதிர்காலமாக மாறியிருப்பார்.
ம்.
அதை கெடுத்தவர் கடைசி காலத்தில் அண்ணாமலை.
ம்.
இப்போ
இப்போ
அண்ணாமலை பழிவாங்குகிற ஆட்கள் தான் சூர்யாவுக்கு நிறைய தகவலை கொடுத்து, RSS பிஜேபியில் தகவலை கொடுத்து, இந்த மீனா முருகன் மாதிரி பல தகவலை கொடுக்குறாங்க. அதைத்தான் அவர் தொடர்ந்து சீமானை பற்றி தகவல்கள் எல்லா தகவல்களுமே நீங்கள் அரசு தரப்பு, மத்திய அரசு தரப்பு தகவல்கள், மத்திய அரசில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் தகவல்கள், RSS BJP தகவல்கள் தான் இப்போ சூர்யா சிவா முழுக்க டெய்லி ஒரு பாம் நேருவும் அண்ணாமலை பேசிகிட்டு இருந்தாங்க.
ம். ம். போட்டுக்கிட்டே இருக்கார். ம்.
இதெல்லாம் சூர்யா சிவா கொடுக்குற தகவல் தான்.
ம்.
இதெல்லாம் திமுக கலகலத்து போயிருக்கு, அண்ணா திமுக கலகலத்து போயிருக்கு. சசிகலாவும் நேருவும் நெருக்கம். இந்த விஷயங்கள் பூராமே RSS BJP மேல்மட்ட ஆட்கள்.
ம்.
சுப்பிரமணிய சாமி பாம்பு போடுவார்ல, அதே பாம் தான் இது.
ஆமா.
ஓகே.
பல செய்தி வெடிகுண்டுகள்.
இப்போது எடப்பாடி வந்து சூர்யா சிவா இவ்வளோ பக்குவமற்ற நபராக இருக்கார், இதுக்கு மேலே அவரை சேர்த்துக்கிறது ஆபத்து தான், அதுவும் இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கே வந்துட்டாரா? இனிமேல்
இல்லை இல்லை இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் இந்த இளைஞன் ஏமாற்றப்பட்டிருக்கான். நல்ல இளைஞன், நல்ல இளைஞன்.
ம். இல்லைங்க.
இந்த இளைஞனுக்கு சூதுவா தெரிஞ்சால் நல்ல பதவியில் போயிருப்பார்.
ம்.
இவர் அண்ணாமலையே முழுசாக அண்ணாமலைக்கு பலியாடாக மாறி இருக்க மாட்டார்.
ம்.
நல்ல ஆற்றல் இருக்குது, திறமை இருக்குது, அறிவு இருக்குது, தொடர்பு இருக்குது, உழைக்க முடியும், சமூக ஆதரவு இருக்குது, இவ்வளோ விஷயம் இருக்குது. ஆனால் இவர் போய் சேர வேண்டிய இடம் அதிமுக.
ம்.
அதிமுக சேர்ந்திருந்தால் இப்போ அவர் திருச்சியில் மாவட்ட செயலாளர், திருச்சியில் ஒரு பெரிய அதிகார மையம், ஒரு எதிர்கால அமைச்சர், இப்படி நிறைய விஷயம் வந்திருக்கும்.
ம்.
3 ஆண்டு காலம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு.
நன்றி.
இப்போ அதை உணர்கிறார். அது உணர்ந்து அவருக்கு அதிமுக கதவு திறப்புவதற்கு நீங்கள் சிறிது காலம் ஆகும்.
ஓகே. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.